இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தி அஞ்சு. நேற்று எம்சி நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. இன்றைக்கி எம்சி நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. நேற்று எம்சி நம்பர் ஜீரோ முப்பத்தி அஞ்சு. பதினஞ்சாந்தேதி ஜீரோ முப்பத்தி அஞ்சு, இவி ஜீரோ மூணு, பிசி முப்பத்தஞ்சு, ஏசி ஜீரோ அஞ்சு, ஜீரோ முப்பத்தஞ்சு. அன்றைக்கி எம்சி நம்பர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. இன்றைக்கி எம்சி நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. அந்த ரிசல்ட் ஜீரோ முப்பத்தஞ்சு. நேற்று கொடுத்ததே இன்றைக்கி வின்னிங் வந்திருக்கு. Mr Thozha channel LG சேனலில் ஆறாம் தேதி பன்னெண்டாம் தேதி கெஸ்ஸிங் கொடுத்தேன். பன்னெண்டுக்கு அப்புறம் கெஸ்ஸிங் எடுத்து வைக்கிறேன், கொடுக்க முடியல, ஏன்னா நோட்டு காலி ஆயிடுச்சு. அதுக்காக இன்றைக்கி ஒரு எல்ஜி சேனலில் எப்படி பார்த்தாலும் all board single board continue winning வரும். இந்த நோட்டு முடிஞ்சு போச்சு, அதனால் புது நோட்டு வாங்கியிருக்கேன். பதினேழு நாலு இருபத்தி நாலு Karunya plus sorry fifty fifteen draw zero தொண்ணூற்றி ரெண்டு சிங்கிள் போர்டு ஏ போர்டு நாலு ரெண்டு ஒன்று பி போர்டு நாலு அஞ்சு ஏழு ஒன்பது ஒன்று. எப்படி பார்த்தாலும் பத்து நம்பர். பத்து நம்பரில் அஞ்சு நம்பர் இங்கே கொடுத்துட்டேன். இதில் நம்பர் கம்மி பண்ணுன்னா இதில் மூணு நம்பர். சி போர்டு ஜீரோ ரெண்டு ஆறு ஒன்பது, இதில் ரெண்டு நம்பர். நாலு போர்டு ரெண்டு நாலு ஒன்பது. Two digit A B B C A C. இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது அறுபத்தி ஒன்பது பன்னெண்டு இருபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று பதினாறு. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் மட்டும் ப்ளே பண்ணுங்கள். என் கெஸ்ஸிங்கில் கண்டிப்பாக வந்தது. ஏபிசி இரநூத்தி பத்து பன்னெண்டு பதினாறு பத்தொம்போது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஆறு எழுபத்தொம்போது தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒன்பது. ஃபோர் டிஜிட் டி போர்டு எட்டு ரெண்டு. டி எண்பத்தி ஒன்று ரெண்டு மூணு முப்பத்தி மூணு பதினொன்று தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி ஒன்று. பிசி மட்டும் கண்டுபிடிச்சி ப்ளே பண்ணுங்கள்.